om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்னைக்கு எப்படியாவது உன்கிட்ட இந்த உண்மையை சொல்லியே தீரணும்னு தான் இந்த murugan உன்கிட்ட பேச வந்திருக்கேன். நான் சொல்கிறதையெல்லாம் கவனமாக கேட்டீனா கண்டிப்பாக நீயே ஆச்சரியப்படுவாய் என் செல்வமே. வாழ்க்கைனா ஆயிரம் துன்பங்கள் வரும் போகும். ஆனால் சூரியன் வந்தவுடன் எப்படி நட்சத்திரங்கள் எல்லாமே காலையில் மறைஞ்சு போகுதோ அதே போல் தன்னம்பிக்கையோடு நீ இருந்தீனா உன் துன்பங்களும் அனைத்தும் மறைந்து மறைந்து போயிடும். எப்போதும் துன்பத்தையே துயரத்தையே நினச்சி கவலைப்படாம இந்த murugan உனக்கு நல்ல வழியை காட்டுவேன்னு நம்பு. உன் வாழ்க்கைக்கான மாற்றத்தையும் உனக்கான வெற்றியையும் தருவதற்கு நான் தயாராக இருக்கேன். உன் பண தேவைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு, உன் கடன் பிரச்சனையையும் கஷ்டத்தையும் தீர்த்து வச்சு, உன் ஆசைகள் அனைத்தையும் நீ எதிர்பார்த்தது போலவே நிறைவேற்றி கொடுப்பதற்கான நேரம் இப்போ வந்துருச்சு என் செல்வமே. இனிமே நீ எதை யோசிச்சும் எதுக்காகவும் கவலைப்பட அவசியமில்லை. நீ எடுக்க வேண்டிய முதல் படி என்ன ஆனாலும் தைரியமாக இருக்கணுங்கிறது தான். உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் அதை ஏன் பொறுப்பில் விட்டுடு. இந்த murugan உனக்கு துணையாக இருந்து என் பொறுப்பில் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு சரி செய்து உன் வாழ்க்கையை சந்தோஷமாக ஆக்கி காட்டுறேன். நீண்ட காலமாக உன்னை துன்பப்படுத்திய உடல்நலக்குறைவை இப்போது முற்றிலுமாக சரி செய்ய வந்திருக்கேன் என் செல்வமே. இனிமே நீ நல்ல உடல் ஆரோக்கியத்தோடும் மன அமைதியோடும் மகிழ்ச்சியோடும் நீண்ட காலம் நிம்மதியாக வாழப்போற. எப்போதும் எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த murugan உன்னை கவனமாக பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். அவ்வப்போது உடல்நலக் குறைவுகள் வந்தாலும் இந்த கந்தன் உனக்கு துணையாக இருந்து எல்லாவற்றிலும் இருந்து உனக்கு விடுதலை தருவேன். உடல் உபாதைகளால் வரும் தொந்தரவுகளுக்காகவும் பிரச்சனைகளுக்காகவும் மனசு வருந்த வேண்டாம். சளி, காய்ச்சல், இருமல், உடல் வலி, அந்த வலி இந்த வலின்னு உனக்கு இருக்கும் அனைத்தையும் நான் சரி செய்யத்தான் வந்திருக்கேனே செல்வமே. எதையுமே பெரிய பிரச்சனையாயிடுமோ, உடம்புல அந்த கோளாறு வந்துடுமோ இந்த கோளாறு வந்துடுமோன்னு நீயாகவே கற்பனை செய்து கவலை கொண்டு எதிர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டாம். என் மேல நம்பிக்கையோடு நீ இருந்தீனா என் அருள் உனக்கு பரிபூரணமாக கிடைக்கும் என் செல்வமே. உன் பக்கத்துல உனக்கு துணையாக இந்த murugan நான் இருக்கும்போது கண்டிப்பா எல்லா வகையிலும் வெற்றி கிடைச்சே தீரும். இப்போது நீ சந்திக்கும் எல்லா தடைகளையும் தாண்டி உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் நடத்தி தர்றேன். என்னை நம்பி நீ துணிச்சலோடு முன்னே போகும்போது உனக்கான வெற்றி பாதைகளையும் நான் அமைச்சு தருவேன். நீ என்னை தேடி எங்கேயும் போக வேண்டாம். நீ இருக்கிற இடத்திலிருந்தே முருகா முருகான்னு என் நாமத்தை சொன்னாலே உனக்கு துணையாக நான் ஓடி வருவேன். நீ என்னை பார்க்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நான் உனக்காக பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். உன்னை அன்போடு கவனித்து பராமரித்து உன்னை பாதுகாத்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தரேன்.
இனி எந்த இருளும் உன்னை தொட முடியாது. நீயும் எதற்காகவும் பயம் கொள்ளாதே. உன் ஏமாற்றத்தை போக்கி உன் தோல்வியை தாண்டி உனக்கான வெற்றியை உன் வாழ்க்கையில நான் கொடுக்க போறேன். இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில வெற்றியின் ஒளி பிரகாசமாக மாறும். எப்போதும் மனசுல நம்பிக்கையோட இருந்தினா என் அருளால நான் உனக்கான வெற்றிகளை தருவேன். எந்த நாளில் எந்த நேரத்தில் உனக்கு என்ன கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். அது அனைத்தையும் துல்லியமாக சரியாக உன் கைகளில் உன் வாழ்க்கையில நான் கொண்டு வந்து கொடுக்கிறேன். என் அருளால உன்னை சிறப்பாக வாழ வைக்க வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. இப்போ எல்லாமே வெறும் துவக்கம் மட்டும்தான். கூடிய சீக்கிரம் நீ மிக பெரிய அளவுல உயரப் போகிறாய் என் செல்வமே. உனக்கு முன்னால நான் நடந்து போறேன். நீ என் பாதத்தை பின்பற்றி கொண்டே வா. உன் நம்பிக்கையும் என் அருளும் சேர்ந்து உன் வாழ்க்கையில பல மடங்கு சந்தோஷத்தையும் வெற்றியையும் மகிழ்ச்சியையும் கொடுக்குன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. நீ நம்பிக்கையோட எந்த திசையை நோக்கி நடந்தாலும் அந்த பாதையில் அந்த பக்கத்தில் அந்த திசையிலேயே உனக்கான நல்ல மாற்றத்தை நான் உருவாக்குவேன். வாழ்க்கையில எது நடந்தாலும் ஏன் இப்படி நடக்குதுன்னு பார்த்து கோபப்படவோ பயப்படவோ வேண்டாம். ஏன்னா உன் வாழ்க்கையில என்ன நடக்கணுங்கிறத நானும் உன் இந்த பிரபஞ்சமும் உன் கர்மாவும் சேர்ந்து ஏற்கனவே முன்கூட்டி திட்டம் போட்டு வச்சிருக்கோம். உன்னை விட உனக்கு எது சரியா வரும்னு எனக்கு தான் நல்லா தெரியும். அதனால உனக்கேற்ற பாதையை நல்லபடியாக நான் உருவாக்கி தருவேன். தேவையற்ற சிலரையும் உன் வாழ்க்கையிலிருந்து நான் விலக்கி வச்சுட்டு உனக்கான நல்ல வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுப்பேன். நான் எப்போதும் தரக்கூடிய முடிவுகள் எல்லாமே உனக்கு நன்மையாகத்தான் இருக்குமேன் செல்வமே. நீயே சற்றும் எதிர்பாராத மாற்றங்களை உன் வாழ்க்கையில நான் உருவாக்கி தர்றேன். நடப்பது எல்லாமே உன் நன்மைக்காக தான் நான் நடத்துகிறேன்றதை புரிந்து கொண்டு என் அருளை பரிபூரணமாக உணர்ந்து கொள்ள தயாராகு. சில நேரங்கள்ல நீ என்னிடம் கேட்டது உனக்கு கிடைக்க தாமதமாகும் போது அதை ஏதோ சரி செஞ்சுக்கிட்டு இருக்கேன், சீக்கிரம் உனக்கு கிடைச்சிரும், தாமதமான விஷயங்கள் எல்லாம் தரமானதா வாழ்க்கையில வந்து சேருன்ற நம்பிக்கையோட இரு. உனக்கான சிறந்ததை மிக அழகாக உன் வாழ்வில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். எது உனக்கு நன்மையோ எது உன் வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுக்குமோ அதை கண்டிப்பாக உன் கைகளில் நான் ஒப்படைச்சிடுவேன் என் செல்வமே. ஒவ்வொரு தாமதமும் அதற்கு உள்ளேயே பல நன்மைகளை நல்ல விஷயத்தை மறைச்சு வச்சிருக்குன்னு புரிஞ்சுக்கோ. ஏதாவது ஒரு விஷயம் இப்ப நடக்கல, தாமதம் ஆகுதுன்னா அதற்காக நீ துன்பப்படவோ துயரப்படவோ வேண்டாம். உன்னை உலுக்கி உன்னை கஷ்டப்படுத்தி எந்த விஷயத்தையும் நான் நடத்த மாட்டேன். உன்னையே பார்த்து கொண்டிருக்கும் இந்த murugan ஒரே ஒரு விஷயத்தை தான் நீ செய்யணும்னு ஆசைப்படுறேன். அதாவது நம்பிக்கையையும் பொறுமையும் எப்போதும் உன் கூட வச்சுக்கிட்டீன்னா உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுத்துருவேன் என் செல்வமே.
தீராத துன்பத்தில் இருக்கும் உன்னை எல்லா கர்ம வினைகளிலிருந்தும் மீட்டெடுத்து உனக்கான சங்கடங்களை போக்கி உனக்கான சந்தோஷத்தை நான் தர்றேன். எந்த சூழ்நிலையிலையும் இந்த murugan உன்னை கைவிட மாட்டேன்னு நம்பு. இனிமே உனக்கு பொருளாதார வளர்ச்சியும் நிரந்தர வருமானமும் உண்டாக போகுது. உன்னுடைய மதிப்பு உயரும்படியும் உன்னை நிராகரித்தவர்களே உன்னை தேடி வந்து உன் காலடியில விழுந்து பணிந்து கிடக்கும்படியும் இந்த murugan நிச்சயம் உன்னை நல்லபடியா வாழ வைக்கிறேன். ஒருபோதும் உன் வாழ்க்கையில நீ தோத்து போயிட மாட்டே என் செல்வமே. உன்னுடைய நல்ல எண்ணங்களையும் நல்ல செயல்களையும் ஒவ்வொரு இடத்திலும் நான் பார்த்துக்கிட்டே தானே இருக்கேன். அதற்குரிய பலன்கள் நன்மைகளாக உன்னை தேடி வரும். தினமும் உன் வாழ்க்கையில நடக்கிற ஏற்ற தாழ்வுகளையும் கஷ்ட நஷ்டங்களையும் நினைச்சு நீ வருத்தப்படாத. கூடிய சீக்கிரம் உனக்கான நல்ல மாற்றத்தை நான் உருவாக்கி தருவேன். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையும் அழகாக வாழும்படி உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி கொடுத்துட்றேன். நீ செய்கிற நல்ல நேர்மறையான சிந்தனைகளுக்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கையில நல்ல நிகழ்வுகளையும் நிச்சயமா நான் நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே. மற்றவங்க யார் எப்படி இருந்தாலும் என் சொற்படி கேட்டு நடக்கும் என் அன்பு பிள்ளையான உன்னை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? உன்னை காக்கும் பொறுப்பில் உன்னை நல்லபடியா வழி நடத்துவதற்காக சில நேரங்கள் நானே உன்கிட்ட கொஞ்சம் கடுமையா நடந்திருக்கலாம், உனக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கலாம். ஆனா அது எல்லாமே ஒரு தந்தையாக இருந்து தன் பிள்ளையை வழி நடத்துவதற்காக நான் செஞ்ச விஷயங்கள் தான். ஒரு பிள்ளை தவறு செய்யும் போது அதன் தாயும் தந்தையும் எப்படி கண்டிப்பார்களோ தண்டிப்பார்களோ அப்படிதான் நான் உன்னை கண்டிச்சேன் தண்டிச்சேன். அப்படிதான் நீ சில கஷ்டங்களை அனுபவிச்சாயே தவிர நீ எப்போது தடுமாறினாலும் உன்னை தாங்கி பிடிக்கும் கரங்களாக என் கரங்கள் இருக்கும். உன்னை காக்கும் பொறுப்பில் இருந்து நான் ஒருபோதும் விடுபட்டு விலகி போக மாட்டேன். நிச்சயமா உன்னை காப்பாத்தி ஒரு பொறுப்பான நல்ல பிள்ளையாய் உன்னை உயர்த்தி நான் வாழ வைப்பேன் என் செல்வமே. யாமிருக்க பயமென்ற என்னுடைய வார்த்தையை நீ ஒருபோதும் மறந்துட வேணாம். உன் பொறுமைக்கு உரிய பொக்கிஷத்தை நீ அடையத்தான் போகிறாய். என் அருளையும் என் வழிகாட்டுதலையும் நம்பு. என் வாக்கை கேட்டு அதன்படி நீ நடக்கும்போது கண்டிப்பா உனக்கு நல்லதே நடக்கும். எல்லா வகையிலும் நீ எனக்கு நன்றி சொல்லக்கூடிய வகையில உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை இந்த murugan நான் நடத்தி தர்றேன். இனிமே உன் வாழ்க்கையில நிச்சயம் நல்ல நல்ல மாற்றங்கள் உருவாகும். நீ கண்ட கனவுகள் அனைத்தையும் நனவாக்கி உனக்கான சந்தோஷத்தையும் நான் கொடுப்பேன் என் செல்வமே. நீ எப்போதும் மனசா அமைதியா லேசா வச்சுக்கிட்டினா நானும் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி தருவேன். நீ வேணும்னா பாரு, என் ஆசீர்வாதமும் அருள் ஆசிகளும் சேர்ந்து உன் துன்பத்தை எல்லாவற்றையும் விலக்கி உனக்கான இன்பத்தை மிக பெரிய அளவுல தரதான் போது. நடக்கும் எல்லாத்தையும் பார்த்து நீ ஆச்சரியப்படத்தான் போகிறாய் என் செல்வமே.
உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது இனி நீ எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். ஒவ்வொரு விஷயத்தையும் அழகாக நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக உன் வாழ்க்கையில நான் நடத்தி முடிக்கிறேன். எல்லா கஷ்டங்களிலிருந்தும் உன்னை விடுவித்து இனி வரும் காலம் முழுவதும் உன் இஷ்டப்படி உனக்கு ஏற்றவாறு அமையப்போது. கால நேரம் வந்தா எல்லாமே மாறும்னு நான் சொன்னது போல உனக்கான நல்ல நேரம் வந்துடுச்சு என் செல்வமே. இந்த உன் அப்பன் முருகனும் உனக்கு எல்லா வகையிலும் நன்மையை செஞ்சு தர்றேன். இப்போது உன் சூழ்நிலை எப்படி இருந்தாலும் அனைத்தையும் தாங்கும் சக்தியை நான் உனக்குள்ள இருந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன். எல்லாத்தையும் சமாளிச்சு உன் வாழ்க்கையில நீ புது வெளிச்சத்தை கொண்டு வருவாய் என் செல்வமே. இப்போது நீ இழந்தது எல்லாமே உனக்கு தோல்விகளும் அல்ல, நீ அடைந்தது எல்லாமே உனக்கு வெற்றிகளும் அல்ல. உன் வாழ்க்கையில நடப்பது அனைத்தையும் காலத்தின் கட்டாயமாகத்தான் நான் நடத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சில விஷயங்களை முன்கூட்டியே கணிக்க முடியாத அளவுக்கு சில சூழ்நிலைகளை நீ அனுபவிச்சுட்ட. எல்லா கஷ்டங்களையும் அடைந்து கடந்து பின் வந்த இப்போது உனக்கான நற்பலன்களை நீ பெற தயாராயிட்ட. உன் வாழ்க்கையில உன் எதிர்காலத்தை மிக அழகானதாக நான் எழுதி வச்சிருக்கேன். நீ அனுபவிச்ச ஒவ்வொரு கஷ்டமும் இன்னும் உன்னை வலுவான ஆளாகவும் புத்திசாலியாகவும் மாத்தப்போது. நீ கீழே விழுந்தாலும் நான் உன் கூடவே இருந்து உன்னை வழி நடத்தி உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தருவேன் என் செல்வமே. உன் பக்கத்துல உனக்கு துணையாக நிழலாக நான் இருக்கும்போது இனி நீ எதற்காகவும் வருத்தப்படாதே. கண்ணின் இமை போல நான் உன்னை காத்து ரட்சிப்பேன். நம்பிக்கையோட நீ இருந்தீனா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இந்த முருகனை பக்தியோடு வழிபட்டு வணங்கும் உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டாலும் அதை அள்ளித் தருவேன். நிழல் போல உன் பக்கத்திலேயே நான் இருந்து உனக்கான நல்ல வழியை காட்டுவேன் என் செல்வமே. ஒரு தாயாகவும் தந்தையாகவும் இருந்து உன் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உன்னை நான் நிச்சயம் சந்தோஷப்படுத்துவேன்.